தானநன்னே தானநன்னே நானநன்னானே, தானநன்னே தானநன்னே நானநன்னானே. கோணம் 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 இங்கே கோணம் பாருங்கோ, கோடுகள் சேரும்போது கோணம் வருங்கோ. கோணம் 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 இங்கே கோணம் பாருங்கோ, கோடுகள் சேரும்போது கோணம் வருங்கோ. எல்லா வகை வடிவத்திலும் கோணம் உண்டுங்கோ, எல்லா வகை வடிவத்திலும் கோணம் உண்டுங்கோ. கோணம் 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 இங்கே கோணம் பாருங்கோ, கோடுகள் சேரும்போது கோணம் வருங்கோ. செங்கோணம் குறுங்கோணம் விரிகோணங்க, செங்கோணம் குறுங்கோணம் விரிகோணங்க. செங்கோணம் குறைந்தாலே குறுங்கோணங்க, செங்கோணம் கூடினாலே விரிகோணங்க. தான நன்னே தான.